இன்னைக்கு சுவையான தேடு மீன் குழம்பு. மீன்காரங்க தேடு மீனுன்னு சொன்னாங்க, ஆனால் நிறைய பேர் அதை கெளுத்தி மீனுன்னு சொன்னீங்க. அந்த இந்த மீனை தான் இன்னைக்கு கழுவி குழம்பு வைக்க போகிறேன். இது வந்து நான் வந்து வறுத்தரைச்சி வச்சா தான் நல்லா இருக்கும்னு ஒன்று ஒன்று ரெண்டு பேர் சொன்னாங்க இந்த மீன். அதனால இன்னைக்கு வறுத்தரைச்சி தான் வைக்க போகிறேன். ஓகேவா? அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கேன். தேங்காய், கருவேப்பிலை, என்னது ஓமம் ஒரு அரை ஸ்பூன், நல்ல மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், கடுகு ஒரு அரை ஸ்பூன், பூண்டு வந்து ஒரு முழு பல், சின்ன வெங்காயம் ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? தேங்காய் வந்து ஒரு அரை முடி தேங்காவை திருவி வச்சிருக்கு. திருவி நான் நம்ம எல்லாம் ஷார்ட் கட் தானே மக்களே, மிக்சியில் போட்டு அடிச்சு வச்சிருக்கேன். இதை இனி வறுத்தா போதும், கீழே உட்காந்துலாம் திருவ முடியாது. அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் வத்தல் பொடி, ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. எதுக்கு எடுத்து வச்சிருக்கேன்னா புளி வந்து ஒரு பெரிய அளவு நெல்லிக்காய் சைஸ் அளவு, தக்காளி சேர்க்க மாட்டேன், அதனால அதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். அதை கொஞ்சம் ஊற போட்டுக்கிட்டேன். இந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லது வயிற்றுக்கு. ஓமம், வெந்தயம், கடுகு, நல்ல மிளகுலாம் சேர்க்குறோம்ல, அதனால சிலவங்களுக்கு ஓமம் பிடிக்காது, அது மருந்து ஸ்மெல்லாக இருக்கும். அப்படி ஓமம் வேண்டாம்னு அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இப்படி அப்பப்போ செய்து சாப்பிட்றது வழக்கம் எங்கள் வீடு முறைப்படி. எங்கள் அம்மாக்கெல்லாம் அடிக்கடி வயிற்று பிரச்சனை வரும், சின்ன பிள்ளைகளும் இருக்குது பார்த்தீங்களா, அதனால நாங்கள் இப்படி செய்வோம். உங்களுக்கு அது தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தேங்காவை வறுத்து அரைக்க போகிறோம். மக்களே, தேங்காய் வறுக்கிறதுக்கு கடாய் வச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு தேங்காய், தேங்காய், வெந்தயம், கடுகு, ஜீரகம், ஓமம், நல்ல மிளகு, கருவேப்பிலை, வெள்ளைப்பூண்டு, சின்ன உள்ளி, இனி எல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கணும். கரியக்கூடாது, ஆனால் நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். நல்லா வறுந்துட்டு போதும், ரொம்ப கரிஞ்சாலும் நல்லா இருக்காது குழம்பு. இந்த அளவு போதும். அப்புறமா மல்லிப்பொடி, நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி. ஒட்டிட்டு இருக்கு மஞ்சள் பொடி வருதான்னு பற்றியில மக்களே. ரெண்டாவது எல்லாம் வலிச்சு போடுவேன். ஒரு கை வச்சிருக்கிறனால தான் வலிச்சு போட முடியல. ஒரு கையில் கேமரா, இன்னொரு கையில் வறுப்புண்டாக்கா. இது போட்டு லைட்டாக வறுத்தோன்னா ஆஃப் பண்ணி நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சோம்னா நம்ம கறியை கூட்டி அடுப்பில் வச்சா முடிஞ்ச மக்களே வேலை, ஒரு ப்ராப்ளம் இல்லை. சரியா? வறுத்து அரைக்க மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டம் இந்த மீன். அப்புறம் கழுவுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டம் போல இருக்குது. மண் சட்டியை வச்சு அதில் கொஞ்சோல தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், வெந்தயம் கொஞ்சோல, வெந்தயம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை, அடுத்து அரைச்சி வச்ச மசாலா, புளி தண்ணி, தேவையான அளவு கல்லுப்பு. இனி இது கூட மீனை சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி உப்பெல்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சிருக்கேன். தேடு மீன் அதை போட்டுக்கலாம். சில ஊரில் தேடு மீன் சொல்கிறாங்க, சில ஊரில் கெளுத்தி மீன் சொல்கிறாங்க. இனி நல்லா இதை கலக்கி விட்டுக்கிட வேண்டியதான். இனி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சோடனே கருவேப்பிலை போட்டு நம்ம இறக்கிடலாம். கறி வந்து எவ்வளோ சுண்டி வருதோ அவ்வளோத்துக்கு நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். அதனால நல்லா ஒரு கால் மணிக்கு மேலே நல்லா சுண்டி வரணும். கொஞ்சம் சிம்லேயே போட்டு அப்படியே சுண்டி எடுக்கணும். மீனுக்கே தொலி எடுத்து பார்த்தே மக்களே, அது வரல, அதனால அப்படியே போட்டுட்டே பார்த்துக்கோங்க. ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து கிளாத்தி மீன் டேஸ்ட்டில் வரும் போல இருக்குது. சரி, இனி அவ்வளோதான் மக்களே. கருவேப்பிலை போட்டு இறக்க வேண்டியதான். லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் சொல்லுங்களா. கறி நல்லா கொதிச்சாச்சு. இனி கருவேப்பிலை போட்டு இறக்கலாம். மீன் பார்த்தீங்களா, ஒன்றுமே பொடியாமல் அழகா இருக்கு.